ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஒன்று யோவான் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். தேவனுடைய நிச்சயம் அதுதான். அவருடைய இரத்தத்தின் புண்ணியத்தினால பிறக்க பண்ணுகிற எல்லாம் அவரை போல மாற்றப்படுகிறது. அவரை போல மாற்றப்படும் பொழுது அது ஜெயிக்கிற ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுகிறது. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, ஞானஸ்நானம் என்ற ஒன்றின் மூலமாய் ஆண்டவர் அதை விளக்கி சொல்லியிருக்கிறார். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் அவன் பிரவேசிக்க முடியாது என்பதாக. ஒருவன் மறுபடியும் பிறக்க வேண்டுமென்றால் அவன் தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து அவன் மரித்து உயிர்த்தெழுதலுக்கு சமானமாய் அவன் வெளியே வருகிறான். அவன் மறுபடியும் பிறந்த அனுபவத்தை அடைகிறான். ரெண்டாவது, அவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பரிசுத்த ஆவியினால பிறக்க வேண்டும். அப்பதான் அவன் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை பெற முடியும். பரிசுத்த ஆவியினாலே பிறக்கிறவன் தான் ஜெயிக்கிற அனுபவத்திற்குள் வர முடியும். சரீரத்தின்படி பிறந்துவிட்டு, அதாவது ஞானஸ்நானத்தின்படி பிறந்துவிட்டு ஆவியின்படி பிறக்கவில்லை என்றால் அவனால் ஜெயிக்க முடியாது. ஏனென்றால் ஆவியானவர் கூட இருந்து நமக்கு கற்றுக் கொடுப்பார். இது இங்கிருந்து வருகிற தீமை, இது இந்த மாதிரி விஷயத்தில் உண்டான தீமை, இதில் நீ இப்படி ஜெயிக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த கற்றுக் கொடுத்தல் நமக்கு வேண்டும். அப்போதான் நம்முடைய விசுவாசம், பரிசுத்த ஆவியானவர் சொல்லிக் கொடுக்கிறதை நாம் விசுவாசிக்கும் பொழுதுதான் உலகத்தை ஜெயிக்க முடியும். ஆவியானவர் நமக்கு சொல்லுகிறதை சிறு பிள்ளைகளைப் போல நாம் கேட்டு விசுவாசிக்கும் பொழுதுதான் ஆண்டவர் நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். ஆவியானவர் எப்படி நமக்கு சொல்லிக் கொடுப்பார்? வேத வசனத்தின் மூலமாய். ஏனென்றால் வேத வசனம் ஆவியானவரால் ஏவப்பட்டு எழுதப்பட்டது. அந்த வசனத்தில் ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் ஜனங்களை உயிர்ப்பிக்கிறது. அதனால தான் வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, தேவனால் பிறந்தது எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறது. நாமும் அப்படி ஜெயிக்க பழகிக்கொள்ள வேண்டும். தேவனால் பிறந்து விட்டேன், ஆனால் நான் தோல்வி அடைகிறேன். இல்லை, நம்முடைய விசுவாசம் நம்மை ஜெயிக்க பண்ணும். நம்முடைய விசுவாசம் நம்மை வெற்றி அடை செய்துவிடும். நம்முடைய விசுவாசம் நம்மை மேன்மை அடைய செய்துவிடும். இயேசுவினிடத்தில் வந்து கேட்கிறார்கள், இவன் குருடனாய் பிறந்திருக்கிறான், இது இவன் தகப்பனார் செய்த பாவமோ அல்லது இவன் செய்த பாவமோ என்று சொல்லி அவரிடத்தில் அவனை குற்றப்படுத்தும்படி கேட்கிறார்கள். அப்பொழுது இயேசு சொன்னார், அவன் செய்த பாவமும் அல்ல, அவன் தகப்பனார் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய நாமம் இவனுக்குள் மகிமைப்படும்படி இப்படி ஆயிற்று என்றார். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலையும் விசுவாசம் வேண்டும். தேவன் நமக்கு தரக்கூடிய விசுவாசத்தில் ஜெயிக்க முடியும். குருடர்கள் பார்வையடைய செய்ய முடியும். முடவர்கள் நடக்க பண்ண முடியும். இது நாம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை உடையவர்களாய் ஆவியினாலே பிறந்தவர்களாய் காணப்படும் போது நம்முடைய விசுவாசம் அந்த ஜெயத்தை கட்டளையிடும். இதுதான் வரங்களுக்குள் ஒன்பது வரங்களுக்குள் ஒரு வரம் விசுவாச வரம். இந்த வரம் நமக்கு வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஜெயிக்க முடியும். நாம் ஜெபிப்போமா? எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, இப்பொழுதும் உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நாங்கள் தேவனால் பிறந்ததெல்லாம் ஜெயிக்கும். விசுவாசமே அந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அப்போ எங்களுக்கு அந்த ஜெயத்தை நீங்கள் கட்டளையிடுங்க அப்பா. நாங்கள் உம்மிடத்திலிருந்து பிறந்திருக்கிறோம், உம்முடைய இரத்தத்தினால பிறந்திருக்கிறோம், உம்முடைய ஆவியினால் பிறந்திருக்கிறோம். எங்களுக்கு அந்த விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி நாங்கள் ஜெயிக்கிறவர்களாய் எங்களை மாற்றிவிடும். விசுவாசத்தை கட்டப்படுத்து நாங்கள் ஜெயம் பெறுகிறவர்களாய் காண எங்களுக்கு உதவி செய். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஜெயம் பெற அனுக்கிரகம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமே, ஆமே.